வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ வெளியிடும் நாள் ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. அடுக்கு மாடி ஏலத்துக்கு இந்த சொத்து வந்து அடுக்கு மாடிங்க. அடுக்கு மாடி எண் வந்து இ. முதல் தளம்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். கட்டப்பட்ட பகுதி பில்டப் ஏரியா ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு சதுரடி. யூடிஎஸ் ஐநூற்றி மூணு சதுரடி. தெற்கு பார்த்த வாசல், சவுத் ஃபேஸிங். அப்பார்ட்மெண்ட் பேர் வந்து ஸ்ரீ பத்மம் குடியிருப்புகள். மனை எண்கள் பிஎல்ஓடி பிளாட் மனை எண்கள் எழுபத்தெட்டு மற்றும் சிஎஸ் டூ. ஏஆர் நகர், மாங்காடு, ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா. வங்கி கோட் பண்ணியிருக்க பிரைஸ் நாற்பத்தாறு லட்சம். ஏல தேதி இருபத்தி மூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நேரம் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரைக்கும். சாவி வந்து பேங்க் வங்கியில் உள்ளது. நீங்கள் அதனால் வாங்கின உடனே உடனடியாக குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தொடர்புக்கு பஞ்சாப் நேஷனல் வங்கி, சர்க்கிள் சாஸ்திரா சென்டர், ரெண்டாவது தளம், ஸ்பென்சர் பிளாசா, எழுநூற்றி அறுபது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. தொடர்புக்கு பஞ்சாப் நேஷனல் வங்கி, சர்க்கிள் சாஸ்திரா சென்டர், ரெண்டாவது தளம், ஸ்பென்சர் பிளாசா, எழுநூற்றி அறுபத்தொம்போது அண்ணா சாலை, சென்னை ரெண்டு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது நாற்பத்தி மூணு. இன்னொரு நம்பர் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது பத்து. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது நாற்பத்தி மூணு. இன்னொரு ஃபோன் நம்பர் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு ஐம்பது இருபது பத்து. மொபைல் தொண்ணூத்தெட்டு நாற்பது பூஜ்ஜியம் மூணு எழுபத்தி மூணு பதினாலு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ஏழு மூணு ஒன்று நாலு. அலுவலக நேரம் மற்றும் வேலை நாட்களில் மட்டும் அழைக்கவும்.
ஆஃபீஸ் டைமில் கூப்பிடுங்க, ஹாலிடேஸில் கூப்பிடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி லீவு நாள்லலாம் கூப்பிடாதீங்க. அல்லது என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கெல்லாம் வந்துட்டுருக்கோம். அதில் எந்த வீடியோ உங்களுக்கு வேணுமோ அதை செலக்ட் பண்ணி அந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.